Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel First Choice Kavikannan. நேற்று அமாவாசை, அமாவாசைன்றதுனால இலை போடுவேன். அதனால நே முந்தா நேற்றே பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் எல்லாமே தொலைக்கி ரெடியாக வச்சுருந்தேன். நேற்று வந்து சாமி கும்பிட்டோம். தீபாவளி நோன்பு எதுவும் இல்லை, வெறும் அமாவாசைக்கு மட்டும் இலை போடுவேன். ஆனால் சிம்பிளாக இந்த வாட்டி பிரசாதம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாத்தனார் வீட்டில் போய் தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். பூஜை சாமான் தொலைக்கி எல்லாமே ரெடியாக இருந்தது. காலையிலேயே வந்து பூஜை பண்ணிவிட்டு சிஸ்டர் இன்லா வீட்டுக்கு போயிருந்தோம். இது வந்து மறுநாள் அப்படின்னா சஷ்டி அன்னைக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ தான் இது. நேற்று வச்சுருந்த பூ எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா முருகர் ஃபோட்டோவை எடுத்து வெளியில் வச்சேன். ஏன்னா நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும்ன்றதுக்காக நல்ல ஸ்பேஸாகவும் இருக்குது. உள்ளே வச்சுட்டோன்னா உட்காந்து பூஜை பண்ண முடியறதில்ல. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி செப்பரேட்டாக பூஜை பண்ணுறேன்னா மனை போட்டு ரெடி பண்ணிப்பேன். அதே மாதிரி தான் பூஜை ரூமில் இருக்கிற முருகர் ச சிலை, அதுக்கப்புறமா ஃபோட்டோ எல்லாமே எடுத்து வெளில வச்சு பூஜை ரூம் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி விட்டுட்டேன். இப்போ ஏன்னா எந்த ஒரு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு விளக்கேற்றிக்கிறது நல்லது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கீழே வந்து கோலம் போட்டு அதுக்கு மேலே மனை போட்டு சாமிக்கு பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால மனை மேலே பச்சை கலரில் ஒரு ப்ளவுஸ் பீஸ் அதை வந்து விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே சாமி ஃபோட்டோவை என்னதான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அமாவாசை கும்பிட்டுருந்தோம் இல்லையா, அதனால மறுபடியும் சாமி ஃபோட்டோ எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டுக்கினேன். அலரிப்பூன்னா முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அலரிப்பூ தான் வாங்கின்னு வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா குத்து விளக்கு வச்சுட்டு எப்போவுமே மயில் விளக்கு வந்து ஏற்றுவேன், அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜைக்கு தேவையானது எல்லாமே ஒரு நாள் முன்னாடியே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அன்றைக்கே எல்லாமே ரெடி பண்ணணுன்னா முடியாது இல்லையா, அதனால எப்போல்லாம் ஃப்ரீ இருக்குமோ அதுக்கு பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே எடுத்து ஒரு இடமா வச்சுட்டேன். அதனால் இப்போ உக்காந்து எல்லாமே அழகாக அடுக்கிறதுக்கு க்ளீனாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றிட்டேன். குத்து விளக்கு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த விளக்கை ஏற்றிட்டு முருகருக்கு அபிஷேகம் தான் பண்ணின்னு இருக்கேன். நான் வந்து டெய்லி ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணுற மாதிரி மனசில் நினச்சிருந்தேன். அதனால் அப்படின்னா முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு பாலால் மட்டும் அபிஷேகம் பண்ணுறேன், ரெண்டாவது நாள் ரெண்டு பொருளால், மூணாவது நாள் மூணு பொருள் அப்படி பண்ணலான்ட்டு மனசில் நினச்சிருந்தேன். அதனால இன்றைக்கி பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு அலங்காரம் பண்ணி இது பண்ணும்போது பார்க்கவே அழகாக இருந்தது. அபிஷேகம் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம், பயம் எல்லாமே கலந்த மாதிரி தான் இருந்தது.
அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியால் தொடச்சிட்டு சாமிக்கு இப்படி தான் சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கினேன். எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு புள்ளியார்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? புள்ளியார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஆரம்பிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு புள்ளியார் என்கிட்ட இருந்த விக்கிரகத்தை வந்து வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா வைக்க வேண்டியது நம்ம குலதெய்வம் சொம்பு தான். அதனால் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் நம்ம ஃபோட்டோ வச்சுக்கலாம். எங்களது ஃபோட்டோ இல்லைன்றதுனால நான் வந்து குலதெய்வ சொம்பு தான் வந்து வச்சுருந்தேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு புள்ளியாரை நினச்சி பண்ணணும். அதுக்கப்புறமா குலதெய்வம் துணை இருக்கணும். அதனால் குலதெய்வம் சொம்பியும் எடுத்து இங்கே வச்சுட்டேன். நான் எப்போவுமே குலதெய்வம் சொம்பில் பார்த்திங்கன்னா தண்ணி, பன்னீர், அதுக்கப்புறமா நான் ஒரு பவுடர் செஞ்சு வச்சுருப்பேன். அந்த பவுடரை வந்து சேர்த்துப்பேன். கொஞ்சமாக விபூதி, பூ போட்டு குலதெய்வம் சொம்பை வந்து ரெடி பண்ணிட்டேன். சாமி முன்னாடி ஏற்கனவே பார்த்திங்கன்னா விளக்கு, மஞ்சள், குங்குமம், விபூதி இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஷட்கோணம் கோலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? முதல் நாள் சான்ற எழுத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றணும். அதனால நான் வந்து ஸ்டென்சில் இருந்ததுனால அரிசி மாவு போட்டு இப்படி ஷட்கோணம் கோலம் போட்டுக்கினேன். அதுக்கு மேலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறமா பூ போட்டு ஒரு விளக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அதில் பார்த்திங்கன்னா ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நெய் விளக்கு ஏற்றுறதுல ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றினோன்னா நம்ம வேண்டுதல் வந்து அந்த அளவுக்கு பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால எத்தனை விளக்கு ஏற்றுறோன்ட்டு இல்லை, எத்தனை விளக்கு ஏற்றிருந்தாலும் அதில் ஒரு நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஷட்கோணம் கோலம் போட்டேன் இல்லையா, அதில் தான் நெய் விளக்கு ஏற்றிக்கினேன். மீதி எல்லா விளக்குமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா விளக்குக்கு வந்து பூஜை பண்ணிக்கினேன். விளக்கு கிட்ட பார்த்திங்கன்னா தீபம் ஜோதி பரபிரம்மா சொரூபிணியை நமஹான்னு சொல்லி விளக்கு கிட்ட வந்து பூஜை பண்ணிக்கினேன். ஏன்னா நம்ம ஏற்றி வைக்கிற விளக்குல தான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைன்றது இருக்கும். எப்போவுமே அந்த விளக்குன்றது ஒரு பெரிய இது இல்லையா? அதனால ஃபஸ்ட்டு விளக்குக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புள்ளியார்கிட்ட பார்த்திங்கன்னா ஓம் கன் கணாதிபத்தையே நமோ நமஹான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாலும் தெளித்தேனும் இருக்குல்ல, அந்த மந்திரத்தை சொல்லி கல்கண்டை வச்சு நைவேத்தியம் பண்ணேன். சாமிக்கிட்டேயும் அவ்வளோதான், ஒரு பூ போட்டு நம்ம வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால பிள்ளையார்கிட்ட பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குலதெய்வ சொம்புக்கிட்ட, எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரர்ன்றதுனால அவங்களோட மந்திரத்தையும் சொல்லி பூஜை பண்ணிக்கினேன். ஒரு பூ வச்சுட்டு அங்கேயும் சங்கல்பம் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போது முருகர்கிட்ட தான் பூஜை பண்ணிக்கிறோம். டெய்லி பார்த்திங்கன்னா நான் காலையில் சாயங்காலம் கந்த சஷ்டி கவசம் படிச்சுன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா டெய்லியுமே வீட்டில் பார்த்திங்கன்னா முருகரோட பாட்டுங்க வந்து போயின்னு இருக்கும். இப்படி தான் வந்து நான் என்னோடய விரதத்தை வந்து பண்ணின்னு இருக்கேன்.
கம்மி வாய்ஸில் பார்த்திங்கன்னா முருகரோட பாட்டை வந்து போட்டு விட்டுடுவேன். அது பாட்டிக்கு போயின்னு இருக்கும். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாகவும் இருக்குது. ஏன்னா நாம் எந்த ஒரு டிஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்குமே போகக்கூடாது இல்லையா? என்னதான் நம்ம மனசை கட்டுப்படுத்திருந்தாலும் தூங்க தூங்கணும்னு தோணும், இல்லை ஏதாவது ஒன்று டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ன்றது இருக்கும் இல்லை. அதனால அது எதுவும் வரக்கூடாதுன்றதுனால முருகர் பாட்டை எப்போவுமே போட்டு விட்டுருப்பேன். அதுக்கப்புறமா காலையில் சாயங்காலம் பார்த்திங்கன்னா சஷ்டி கவசமும் படைச்சின்னு இருக்கேன். என்னோடய பூஜையை இப்படி தான் பண்ணின்னு இருக்கேன். ஆறு நாள்ன்றது மொத்தம் ஏழு நாள் விரதத்தை எடுத்து நான் எப்படி முடிக்க போகிறேன்றது முருகரோட கையில் தான் இருக்குது. எல்லாம் சாமி மேலே பாரத்தை போட்டு என்னோடய பூஜையை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள்ன்றது இத்தனை நாள் எப்படி இருந்தோன்றது தெரியல. ஏன்னா காலையில் சாயங்காலம் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணின்னு ஒரு பொழுது மட்டும்தான், ஒரு பொழுத ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம ஒரு பொழுது இருப்பேன். அதனால அது ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போ இன் இப்போ இருக்கிற விரதம் தான் வந்து ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க்குன்னே சொல்லலாம். முருகரோட துணையால் கண்டிப்பாக என்னோடய விரதத்தை வெற்றிகரமாக முடிப்பேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறணுன்றது நானும் வேண்டிக்கிறேன். இதோட என் பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பூஜை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்றதையும் சொன்னால் நானும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறத இல்லை நான் பண்ணியிருக்கிற பூஜையை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னாலும் எனக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதையும் நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் கிளியர் பண்ணுறேன். இன்றைக்கி நைவேத்தியமாக வெத்தல் பாக்கு பழம், அதுக்கப்புறமா தேன் வச்சுருந்தா வந்து தூபதீப ஆரத்தி காட்டி பூஜையை முடிச்சிருந்தேன். இப்படி தான் வெற்றிகரமாக அன்றைக்கி நாள் பூஜை வந்து முடிஞ்சிச்சு. ரெண்டாவது நாள் இப்படியே வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிக்கினேன். டெய்லி வந்து ஷட்கோணம் கோலத்தை மட்டும் மாற்றிட்டு அதுக்கப்புறமா பூவெல்லாம் எடுத்துகிட்டு திரி மாற்றிட்டு விளக்கேற்றிக்கணும். அதை யாராவது உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.